ஆக மூன்று தேர்தலிலும் திமுகவுக்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெற வைத்தீர்கள் நீங்கள். ஆனால் உங்களுக்கு கிடைத்தது என்ன? வெறும் ஏமாற்றம் தான். உங்களுக்கு கிடைத்தது என்ன? தெரு தெருவாக சாராயம், சந்து கடையும், கஞ்சாவும், போதை பொட்டலம், போதை பழக்கம், போதை மாத்திரை, இதுதான் உங்களுக்கு கிடைத்தது. கிடைச்சதெல்லாம் என்ன? மூன்று தேர்தலில் திமுகவுக்கு வாக்களித்தீர்களே நீங்கள். உங்கள் பிள்ளைகள், குறிப்பாக பெண் பிள்ளைகள் தெருவிலே வெளியிலே நிம்மதியாக சுதந்திரமாக நடமாட முடியுமா? நடக்க முடியுமா? இல்ல. எட்டு வயது குழந்தை, நான்கு வயது குழந்தையிலிருந்து எண்பது வயது பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு கிடையாது தமிழ்நாட்டில். ஆனால் நீங்கள் தமிழக மக்கள் மூன்று தேர்தலிலும் அவர்களுக்கு வாக்களித்தீர்கள். அந்த தவறை தயவு செய்து நான் கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் அந்த தவறை தயவு செய்து செய்யாதீர்கள். மூன்று தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பதற்கு முப்பத்தி ஒன்பது வெற்றியை கொடுத்தீர்கள். இரண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தலிலே இருபத்தோரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே ஆட்சிக்கு அவர்களை கொண்டு வந்தீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பதற்கு நாற்பது அவர்களுக்கு கொடுத்தீர்களே. என்ன நிலை தமிழ்நாடு இன்னைக்கு?